ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, நம்ம பெண்களுக்கு அதிகமாக பாதிக்கிற ஒரு பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம். அதுதாங்க PCOS. இது என்ன PCOS? பிசிஓஎஸ்னால் பாலிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம். தமிழில் சொன்னால் முட்டையவையில் சிறு சிஸ்ட் உருவாகிற ஒரு நிலை. இந்த PCOS காரணமாக பெண்களுக்கு மாதவிடாய் முறையிலான கோளாறுகள், உடல் எடை அதிகரிப்பு, முகத்தில் பிம்பிள், முடி உதிர்வு, கர்ப்பம் அடைவதில் சிரமம்னு பல பிரச்சனைகள் வரும். மருந்துகள் மட்டும் போதாதுங்க, உணவு மற்றும் வாழ்க்கை முறையில் சில மாற்றங்கள் ஏற்படுத்துறது ரொம்பவே முக்கியம். அப்படியானா இந்த பிசிஓஎஸ்க்குள்ள பெண்கள் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்றத இன்றைக்கி நம்ம வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட், இந்த பா பிசிஓஎஸ்னால் என்ன? பாலிசிஸ்டிக் ஓவரி சிண்ட்ரோம் அப்படின்றது இனப்பெருக்க ஆண்டுகளில் மக்களை பாதிக்கும் ஒரு பொதுவான ஹார்மோன் கோளாறு. இது ஒழுங்கற்ற மாதவிடாயை அதிகரிக்க ஆண்ட்ரோஜன் மற்றும் கருப்பைகளில் சிறிய நீர்க்கட்டிகள் உருவாகுதுன்னு சொல்லப்படுது. மேலும் இது கவனிக்கப்படாமல் விட்டால் PCOS மலட்டுத்தன்மை, நீரிழிவு மற்றும் இதய பிரச்சனைகள் போன்ற கடுமையான உடல்நல சிக்கலுக்கு வழிவகுக்கும். ஸோ இந்த பிசிஓஎஸை நம்ம கவனிக்கிறது நம்மளோட ஒட்டுமொத்த நலவாழ்வுக்கும் ரொம்பவே முக்கியமானதும். இந்த PCOS உள்ளவங்க நாற்பது வயது அடையிறதுக்கு முன்னாடியே நீரிழிவு நோய் அல்லது முன் நீரிழிவு நோய் ஏற்பட்டு அவங்க அந்த நோயால் பாதிக்கப்படுறாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இந்த பிசிஓஎஸை நம்ம உடனேயே கவனிக்கிறது ரொம்பவே நல்லது. பிசிஓஎஸ்க்கு சிறந்த உணவுகள் என்னென்ன தெரியுமா? இந்த பிசிஓஎஸை நிர்வகிக்கிறதுக்கு சமச்சீரான மற்றும் ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுன்றது ரொம்பவே முக்கியமானது. குறிப்பிட்ட உணவு வகைகளை இணைப்பது சிறந்த ஹார்மோன் சமநிலை மற்றும் ஒட்டுமொத்த நல்வாழ்வுக்கு பங்களிக்கும். ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்ச காய்கறிகள். உங்கள் பிசிஓஎஸ்க்கு ஸ்டார்ச் இல்லாத காய்கறிகள் மற்றும் இலைக்கீரைகளை அதிகம் சேர்த்துக்கொள்ளுங்க. கீரை, கேல், ப்ரக்கோலி, காலிஃப்ளவர், சீம சுரக்காய் மற்றும் குடைமிளகாய் இது எல்லாமே குறைந்த கலோரிகள் மட்டுமல்ல, முக்கியமான வைட்டமின்கள் மற்றும் தாதுக்களால் நிரம்பியிருக்கு. இது உங்கள் ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த ஊட்டச்சத்து ஊக்கத்தை அளிக்குது. புரதம் மற்றும் ஆரோக்கியமான கொழுப்புகளின் சமநிலையை உறுதி செய்ய மெலிந்த புல் உணவாக இறைச்சியை தேர்வு செய்யவும். அதிகப்படியான நிறைவுற்ற கொழுப்புகள் இல்லாமல் உங்கள் புரத தேவைகளை பூர்த்தி செய்ய தோல் இல்லாத கோழி, வான்கோழி மற்றும் மெலிந்த மாட்டிறைச்சி அல்லது ஆட்டுக்குட்டி போன்ற விருப்பமான உணவுகளை சேர்த்துக்கொள்ளுங்க. ஹார்மோன் ஒழுங்குமுறைக்கு உங்கள் PCOS உணவில் ஆரோக்கியமான கொழுப்புகளை சேர்க்கணும். வெண்ணெய், கொட்டைகள், விதைகள் மற்றும் தேங்காய் எண்ணெய் ஆகியவை ஒற்றை மற்றும் பாலி அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகளின் அளவை வழங்குது. இது இதய ஆரோக்கியத்தை, ஹார்மோன் உற்பத்தியை ஊக்குவிக்குது. ப்ளூபெர்ரி, ஸ்ட்ராபெர்ரி கொட்டைகள், பாதாம், வால்நட் மற்றும் கிரீன் டீ ஆகியவற்றின் துடிப்பான கலவையுடன் உங்கள் ஆக்சிஜனேற்ற உட்கொள்ளலை அதிகரிக்கலாம். இந்த சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் PCOS உடன் தொடர்புடைய ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் வீக்கத்தை எதிர்த்து போராடுது. அடுத்தது முழு தானியங்கள். இரத்த சர்க்கரை அளவை சீராக பராமரிக்க சுத்திகரிக்கப்பட்ட கார்போஹைட்ரேட்டுகளை விட முழு தானியங்களை தேர்வு செய்யுங்க. குயினோவா, பழுப்பு அரிசி மற்றும் ஓட்ஸ் ஆகியவை அத்தியாவசிய நார்ச்சத்தை வழங்குது. செரிமான ஆரோக்கியத்தை மேம்படுத்துது மற்றும் எடையை கட்டுப்படுத்த உதவுது. இது PCOS உள்ளவங்களுக்கு ஒரு முக்கிய காரணியாக இருக்குது. ஒமேகா மூன்று நிறைந்த மீன், சால்மன், காணாங்கெழுத்தி மற்றும் ட்ரவுட் போன்ற ஒமேகா மூணு நிறைஞ்ச மீன்களை உங்கள் உணவில் சேர்த்துக்கொள்ளுங்க. இந்த கொழுப்பு அமிலங்கள் வீக்கத்தை குறைக்க உதவுது மற்றும் PCOS உள்ளவங்களுக்கு மாதவிடாய் சுழற்சியை சீராக்க இது உதவியாக இருக்குது. உகந்த நன்மைகளை பெற வாரத்துக்கு ரெண்டு முறை ஒரு நல்ல மீன் சாப்பிட்றது நல்லது. அடுத்தது ஆலிவ் எண்ணெய். ஆலிவ் எண்ணெய் உங்கள் சமையல் எண்ணெயாக ஆக்குங்க. இது மோனோசாச்சுரேட்டட் கொழுப்புகளால் நிரம்பியிருக்கு மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளை கொண்டிருக்கு. உங்கள் உணவின் ஊட்டச்சத்தை அதிகரிக்க சாலட்களில் அல்லது லேசான சமையலுக்கு இதை பயன்படுத்துங்க. தாவர சக்தியுடன் புரதத்தை அதிகரிக்கும். பீன்ஸ், பருப்பு, கொண்டைக்கடலை, பட்டாணி போன்ற பருப்பு வகைகளை சேர்த்துக்கொள்வதன் மூலம் உங்கள் புரத உட்கொள்ளலை அதிகரிக்கும். இந்த தாவர அடிப்படையிலான பவர் ஹவுஸ்களை புரதத்தில் மட்டும் இல்லாமல் நார்ச்சத்துலேயும் நிறைஞ்சிருக்கு. இதை ரத்த சர்க்கரை அளவை நிலைப்படுத்துவதற்கும் ஏற்றதாக அமையுது. குறிப்பாக பிசிஓஎஸை நிர்வகிக்கிறதுக்கு நன்மை பயக்குது. இனிப்பான முழு பழங்கள். பதப்படுத்தப்பட்ட இனிப்பு வகைகளுக்கு பதிலாக முழு பழங்களாக நீங்கள் உட்கொள்ளலாம். இனிப்பை திருப்திப்படுத்தும். பெர்ரி, ஆப்பிள் மற்றும் பேரிக்காய் ஆகியவை இயற்கை சர்க்கரைகள் மற்றும் நார்ச்சத்துக்களை கொண்டிருக்கு. சிறந்த இரத்த சர்க்கரை கட்டுப்பாட்டை இது ஆதரிக்குது. உங்கள் உணவை முடிக்க புத்துணர்ச்சி ஊட்டும் மற்றும் சத்தான வழியாக இந்த பழங்கள் இருக்குது. இந்த PCOS உள்ளவங்க வெள்ளை அரிசி, மைதா, ரவை போன்ற சுத்திகரிக்கப்பட்ட உணவுகளை விட கம்பு, சோளம், திணை, குதிரவாளி, வரகை போன்ற சிறுதானியங்களை சாப்பிட்றது நல்லது. இது குறைந்த கிளைசமிக் இண்டெக்ஸ் கொண்டதால் ரத்தத்தில் சர்க்கரை அளவை மெல்ல மெல்ல உயர்த்தும். PCOS நோயாளிகளுக்கு முக்கியமான இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை இந்த பிரச்சனையை இது குறைக்கும். பழங்கள். அதிக சர்க்கரை இல்லாத பழங்கள் ஆப்பிள், பப்பாளி, ஆரஞ்சு, பேரிக்காய், ஜாம்புலி, பேரிச்சம்பழம் மிதமான அளவு சாப்பிட்றது நல்லது. அதிக சர்க்கரை உள்ள பழங்களை, அதாவது மாம்பழம், சப்போட்டா கட்டுப்பாடு போட்டு சாப்பிட வேண்டும். காய்கறிகள். தினமும் அதிக காய்கறி சாப்பிட்றது அவசியம். குறிப்பாக ப்ரக்கோலி, பீன்ஸ், பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, கேரட், பீட்ரூட், வெண்டைக்காய். இது ஹார்மோன்களை சமநிலைப்படுத்த உதவுது. அடுத்தது புரதம். PCOS பெண்கள் அதிகமாக புரதம் சாப்பிடணும். பருப்பு, பயறு, பாசிப்பருப்பு, கொண்டைக்கடலை, சுண்டல், தட்டைப்பயிறு, பட்டாணி. நான்வெஜ் சாப்பிட்றவங்க மீன், முட்டை ரொம்பவே நல்லது. சிக்கன், ரெட் மீட் அதாவது மட்டன், பீஃப் அதிகமாக சாப்பிடக்கூடாது. நல்ல கொழுப்பு அதாவது ஹெல்த்தி ஃபேட்ஸ். பிசிஓஎஸ்க்கு நல்ல கொழுப்புகள் தேவை. வேர்க்கடலை, பாதாம், முந்திரி, வால்நட், சியா சீட்ஸ் போன்ற பொருட்களில் நல்ல கொழுப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆலிவ் எண்ணெய், நெய் மிதமாக சாப்பிடணும். டீப் ஃப்ரை பண்ண பொருட்கள், ஜங்க் ஃபுட்ஸை தவிர்க்கணும். ஒரு சிலருக்கு பால் ஹார்மோன் இம்பேலன்ஸை தரலாம். பால் வேண்டாம் அப்படின்னா சோயா பால், பாதாம் பால் சப்ஸ்டியூட்டாக பயன்படுத்தலாம். தண்ணீர் மற்றும் பானங்கள் அதிக தண்ணீர் குடிக்கணும். வெந்தயக்கீரை, சீரக தண்ணீர் குடிக்கிறது ரொம்பவே நல்லது. Cool drinks, packed juice, tea, coffee அதிகமாக பயன்படுத்தக்கூடாது. PCOS இருக்கவங்க தினசரி உணவு அட்டவணை போட்டு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. காலை உணவாக கம்பங்கஞ்சி, சுண்டல் சாப்பிடலாம். அல்லது ஓட்ஸ் பால் சேர்த்து சாப்பிடலாம். இது எதுவுமே இல்லைன்னா ரெண்டு முட்டை சாலட் சாப்பிடலாம். மதியத்துக்கு சிறுதானிய சாதம், சாம்பார், பருப்பு கூட்டு, பச்சை கறிகள், அடுத்தது தயிர் மிதமான அளவு சாப்பிடலாம். மாலையில் பழ salad, green tea, chia seed தண்ணி குடிக்கலாம். இரவு நேரத்தில் சப்பாத்தி, பசலைக்கீரை கூட்டு, சுண்டல், லேசான உணவு அதிகமாக சாப்பிடக்கூடாது. PCOS இருக்கவங்க தவிர்க்க வேண்டிய உணவுகள் என்னென்னா வெள்ளை அரிசி, மைதா, பேக்கரி ஐட்டம்ஸ், அதிக எண்ணெயில் பொரியல், பக்கோடா, சிப்ஸ், கூல்ட்ரிங்க்ஸ், இனிப்பு, அதிக சர்க்கரை உணவுகள், ரெட் மீட், ப்ராசஸ்டு ஃபுட், அதிக பால், சீஸ், பட்டர் இது எல்லாமே தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. தினமும் குறைஞ்சது முப்பது நிமிஷம் எக்ஸசைஸ் செய்யணும். யோகா, பிராணாயாமம் மன அழுத்தத்தை குறைக்கும். ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் தூக்கம் ரொம்பவே அவசியம். ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனை குறைக்க தியானம் செய்யலாம். இந்த PCOS குணமாக்கும் மருந்து மட்டும் இல்லைங்க, உணவு, வாழ்க்கை முறை இதெல்லாமே ரொம்ப முக்கியம். பெண்கள் தங்கள் உடலை புரிந்து கொள்ளணும். பேலன்ஸ்டு டயட், ரெகுலர் எக்ஸசைஸ், நல்ல தூக்கம் இது மூணும் சேர்ந்தாதான் ஹார்மோன்கள் சீராகும். இதை பின்பற்றினாலே PCOS கட்டுப்பாட்டுக்குள்ளே வரும். நீங்கள் இதுக்கு முன்னாடி PCOS குறித்த தகவலை கே கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை ஏற்கனவே PCOS ப்ராப்ளமில் இருந்திருக்கீங்கன்னா அதை சரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான வழிகளை பின்பற்றினீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு அற்புதமான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பை.